தண்ணி இங்க வருதாட்டு இருக்குது. எப்படியோ புடிச்சிட்டு போகணும். யாரோ குடத்தை வச்சு விளையாட்டு இருக்குது. எவ குடத்தை வச்சா நமக்கு என்ன? நான் எடுத்து வச்சு பிடிக்க வேண்டிட்டேன். யாரையுமே காணுமே. குடம் யாருதான் இருக்கும்? யாருதான் நமக்கு என்ன? எடுத்து வச்சு பிடிக்க வேண்டிட்டான். குடத்தை பைப்பில் வச்சுட்டு போயிடுறாளுக்கு எங்க போறாங்கன்னு தெரியல. பைத்தியக்காரி.
கேக்குது. யார் அது தண்ணி பிடிக்கிறது? நம்ம குடத்தை வச்சிருந்தோமே. ஐயோ, இந்த கோணக்கால் சிரிக்கியே. ஏய் ஏய், நான் குடம் வச்சிருக்கிறேன்ல, குடம் வச்சிருக்கிறேன்ல.
ஏமா குடத்தை வச்சுட்டு எங்கம்மா போன நீ?
You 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 I fool of the idiot of the fool.
மோசம்ல தானே வச்சுட்டு போனேன். நீ பாட்டு வச்சு பிடிக்கிறீ, என்ன அர்த்தம் இது?
என்ன ஸ்லோ மோஷன் லூஸ் மோஷன்ட்டு என்னம்மா பேசிட்டு இருக்கிறீங்க அந்த பைப்பு கிட்ட?
நான் ரோடே காலியாக கிடக்கு, தண்ணி பிடிக்க போன்னு சொல்லி தண்ணி குடம் வச்சேன். தண்ணி கொஞ்சம் ஸ்லோ மோஷன்ல வச்சுட்டு கொஞ்சம் காத்தாடி நல்லா இருக்கேன் நாவல் பழ மரத்துக்குன்னு சொல்லி அங்கே போய் படுத்து கிடந்தேன்.
நீ காத்தாட வரதுக்கு நான் தான் கிடச்சனா?
உன்னை பெத்து விட்டுட்டாங்களா? என்கிட்ட போய் வம்பிழுக்க சொல்லி உன்னை அப்படியே அனுப்பிடுவாங்களா? வந்துருவி என்கிட்ட வம்பிழுக்க. அப்பெல்லாம் பிடிக்க முடியாது. கிளம்பு கிளம்பு, அப்புறமா போய் தண்ணி பிடிப்போம்.
ஐயோ, நம்ம குடத்து கொடுத்தா கம்மு.
குடம் நல்லா புதுசா இருக்குது.
ஆமா, ஏன்
மேலேயும் கவுக்க வேணாம் போல. இதை பாரு, இப்படி கவுத்தாலே தண்ணி நல்லா பல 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 பல.
அது எப்படி வேணா இருந்திருப்போம். அது
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அடி பாவி, குடத்தை ஏண்டி சொல்ற?
அது பாவி சென்சார்ல உனக்கு ஒரு 4 வார்த்தை போட்டுக்கோங்க.
பாவம் சேத்துல தள்ளி எல்லாம் வெறும் வெறும் வெறும்
4 வார்த்தை சென்சார்ல இப்போ உனக்கு போடுறேன் பாரு. யார் அடி அடிக்கிற?
யார் அடிக்கிறாங்க?
தண்ணி பிடிக்க வந்து யார் அடிக்கிறது?
நீ ஏன் ஏன் குடத்தை ஏன் கொட ஏன் கொட ஏன் கொட யார் ஏன் குடண்டி இது?
யார் குடத்தை கொண்டு வந்து யார் அடிக்கிறது? யார் கொடடி? யார் கொடடி? யார் கொடடி? யார் கொடடி?
உன் குடம் இங்க இருக்குது பாரு, உன் குடம்.
உன் குடம் அப்படி ஒரு குடம் மேலேயே சாய்க்க வேணாம், கீழேயே சாய்ச்ச தண்ணி இருக்குது.
அது எப்படி வேணா சாச்சிட்டு போற, உனக்கு என்ன?
சரி அது போகட்டும். குடத்துக்குள்ள தானே தண்ணி பிடிப்பாங்க, இது என்ன பக்கெட்ல தண்ணி பிடிக்க வந்திருக்கிறேன்?
நான் எதுல வேணா புடிச்சிட்டு போறேன், உனக்கு என்னம்மா? நீ எதுக்குமா என்னோட வம்புக்கு வர?
நான் பிடிக்கிற இடத்துல உனக்கு என்ன வேலை? நான் தண்ணி இந்த வெயில் காலத்துல அங்கங்க தண்ணி வருதா?
அதுக்கு
மகராசன் என் தாத்தனோட மூத்தனோட மூத்தாதையர் கட்டி வச்ச தொட்டி.
எந்த மூட்டனோட மூட்டாம போனா எனக்கு என்ன?
மூத்தாம போனாலும் மூட்டிட்டு போனாலும் என் தாத்தன் கட்டின தொட்டிக்கு நான் தான் தண்ணி பிடிப்பேன். நீ ஏன் பிடிப்ப?
தெருவில் தான் நாங்கள் யார் வேணா பிடிப்போம்.
இது தெருவுல இல்லையே, நாங்க ஓரமா தானே கட்டி வச்சிருக்கிறோம்.
ஏ அதெல்லாம் இல்லை.
அந்த கல்வெட்டுல போய் படி, எங்க தாத்தா பேர் எழுதியிருக்கோம்.
என்னையோட தள்ளுற என்ன பண்ற பாரு, என்ன பண்ற பாரு.
என்ன பண்ணுவ? வா, எங்க கையை வச்சா தமிழ்நாடு கொளுத்திட்டு இருந்துரும்.
தமிழ்நாடா? ஏன் ஜமீன்தார் பொண்டாட்டியாக்கும்?
நான் ஜமீன்தார் பொண்டாட்டியோ இல்ல ஓம் பொண்டாட்டியோ அந்த கதை உனக்கு வேணாம். என் பொண்டாட்டி கதை எடுக்கிறீ, உன் கதையை எடுத்து நான் பேசட்டா?
என்ன வேற
ஜமீன்தார் பொண்டாட்டி இருந்தாலும் ஓம் பொண்டாட்டி இருந்தாலும் உனக்கு என்ன அந்த கவலை? உன் கதையை எடுத்து நான் வெளியே விட்டேன்னா என் தெருப்பைப்பே நாரி போய் குடத்தை கொண்டா.
குடத்தை குடுமா, குடத்தை ஆவுனா பிடிக்கிற உன் கூட அங்க.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான்.
கக்கூஸ் பக்கெட் தூக்கிட்டு வெளியே வீசுவியா இல்ல என் குடத்தை நான் வைக்கவா?
எதுக்கு எதுக்குமா தூக்கி வெளியே வீசணும்?
ரொம்ப பேசுனீங்கன்னா தொட்டிக்குள்ள போட்டு அமுத்திட்டு போயிருவேன், அனாதை கொண்டாந்து போயிருவாங்க.
குடத்தில சேராக்கி வச்சுட்ட பாவம்.
ஐயோ ஐயோ ஐயோ, வெள்ளி குடம் மாட்டுக்குது, பாத்துக்கானு தேஞ்சிட போது வெள்ளி.
இல்ல பள்ளிக்கூடம்.
என்ன பள்ளிக்கூடம் வெள்ளிக்கூடம்னா மரியாதை இல்லாம பேசி விட்டுருவேன். என் இடத்துல வந்து தண்ணி பிடிக்கிற உனக்கு என்னடி வாயி? உனக்கு எங்க இருந்து வருது இந்த வாயி?
எதுமா உன் இடம்?
இது என் இடம், இது எங்க அப்பா எங்க தாத்தா கட்ட தொட்டி.
இது தொட்டியா இது?
ஆமா,
இது தண்ணி டேங்கு. தண்ணி டேங்குக்கு தொட்டிக்கு வித்தியாசம் தெரியாத ஜென்மம்.
தண்ணி தொட்டி, தண்ணி தொட்டி, தண்ணி தொட்டி, தண்ணி தொட்டி. போ, போய் இடத்த காலி பண்ணு. தண்ணி தண்ணி வச்சா உனக்கு தண்ணி எவ்வளவுதான். போ, கிளம்பு, இடத்த காலி பண்ணு, போ.
எதுக்குமா?
ஏன் அப்புறம் நானும் பிடிக்க போறது இல்லை.
நான் பிடிக்காம போக மாட்டேன்.
என்
அட ஊர் ஊரா சிரிச்சவளே, வீதி வீதியா சிரிச்சவளே, கடைசி எங்கிட்ட வந்துட்டியா இப்ப?
ஊர் ஊரா சிரிச்சவன், வீதி வீதியா சிரிச்சவன், ஏடி உலகம் சிரிச்சது, நாடு சிரிச்சு, நாடு அறிஞ்சு சிரிச்சவளே, போடி மானம் கெட்டவளே.
நீ பாரு, ஏ போடி தெரு தெருவா சிரிச்சவளே, இங்க பாரு, குடத்தை பூரா சேத்தாக்கி விட்டா.
இந்த குடத்தை கூட வெளியே கொண்டு போய் யாரும் கொடுக்க மாட்டாங்க. போடி.
ஏய் இப்ப இந்த குடத்தை தண்ணி விட்டா என்ன பண்றது?
யார் குடத்து மேல கையை வைக்கிற? யார் குடத்து மேல கை வைக்கிற? யார் குடத்து மேல வைக்கிற கையை? இந்த குடம்
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
எங்கடி ஓடுற? எங்க ஓடுற?
ஐயோ, என் குடத்தை வேற தூக்காம வந்துட்டேன்.
எங்க குடத்தை தூக்குறியா? நீ குடத்தை தூக்குறியா? எங்க பைப்புக்கு தானே வரணும். வா, கோண கலக்கிருக்கு வா, பைப்புக்கு வா. சண்டைக்கு வராங்க. இந்த இந்த அழகு குடத்துலதான் தண்ணி பிடிக்க வந்தியாக்கும். இந்த அழகு குடத்தை, குடத்து லட்சணத்தை பாருங்க. உங்க Erode சைலுவோட குடத்து லட்சணத்தை பாருங்க. புது குடம் ஞாபகம் இருக்கா? இந்த குடம்
எப்படி இருந்துட்டு குடத்தை குடுமா முதல்ல.
இங்க பாரு, மரியாதைக்கு உனக்கு குடம். இங்க வா, நீ ஓரமா வா. உனக்கு எனக்கு பங்காளி சண்டை அங்காளி சண்டை இருக்கட்டும்.
எதுக்கு
ஓரமா வா, ஓரமா வா, ஓரமா வா.
எதுக்கு இங்க பாரு, என் குடமெல்லாம் சேராக்கிடுச்சு. சாத்திரம் கர்மம்.
சாத்திரம் மூத்திரன்னா மூஞ்சோட குத்தி விட்டு அனுப்பிடுவேன்.
பாவம் பாப்ப பாப்ப பாரு நல்லா.
பாவம். மூஞ்ச பாரு, முகரைய பாரு, ஆளை பாரு, மண்டையை பாரு.
ஒரு போட்டோ ட்ரெஸ் பாரு. யார் வேண்டானா
ஐயோ, என்னை பாரு, யோகம் இருந்தா மாட்டணும். போட்டோ எடுத்து வச்சு பார்த்தா தேவையில்லாம பேசாத, மண்டையை திறந்து விட்டு அனுப்பிடுவேன்.
மாட்டுக்கு எடுத்து வீட்டு வாசல்ல மாட்டிக்க. நீ பேசாத, நீ பேசாத தேவையில்லாம.
இடத்த காலி, வெளியே போ.
எதுக்கு வெளியில போகணும்?
எங்க தாத்தா விட்டு அடிப்பேன்.
நான் போவேன், இங்கே நிற்பேன். வெளியில போகணும் மாமா, பாவம்.
போறியா கள்ள கொண்டு அடிக்கவா?
கள்ள கூட அடிப்பியா?
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
கள்ள கொண்டு அடிப்பேன், அடுத்து விளக்க மாத்த கொண்டு வந்து அடிப்பேன்.
கரும தண்ணி பிடிக்க வந்ததுல பெரிய பேரால வாக்குது சாத்திரம்.
இந்த பக்கெட்டு இந்த குடத்தோட உன்னை இந்த ஜில்லாவில இந்த ஏரியால எங்கேயா பார்த்துட்டு உன் மண்டையை திறந்து விட்டுருவேன். ஓடு.
எதுக்கு எதுக்கு ஏன் எதுக்கு தான் கேட்கிறேன்.
ஏன் ஏன்
பாக்கலாம் என்னடி பண்ணிடுவ?
பாக்கலாண்டி, நின்னு பேசுடி, கோணக்கால் இருக்கு, நின்னு பேசு, நின்னு பேசுடி, ஊர் சுத்தவளே.
ஏ போடி, ஏ போடி, உன்கிட்ட பேசணும். ஏ போடி,
வா, இங்க ஓரமா வா, அவனை பாத்துக்கிறேன் நானு.
எங்க வர மாட்டேன்.
கள்ள கொண்டு அடிச்சிருவேன், ஓடிடுறீ.